தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் மிதுனராசி என்பவர்களுக்கு. மிதுனராசி என்பர்கள் பொதுவாக மென்மையான மிதுனராசி என்பர்கள். சூரியன் ராஜாவாக இருக்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? நல்ல பலனை, பிரமாதமான பலனை உங்களுக்கு தரணும், தருவார், எதிர்பார்க்கலாம். நம்ம தயங்கினதுக்கெல்லாம் தைரியத்தை கொடுக்கக்கூடியதாக வந்துடும். அந்த மாதிரி ஒரு முடிவை நம்ம எடுப்போம். அந்த முடிவுகள் நமக்கு வெற்றியை சூடும். ஒரு குடும்ப பாக பிரிவினை, அதாவது பார்ட்டிஷன் ஆகணும் அப்படின்னு வச்சுங்க. பார்ட்டிஷன் ஆகிறதுக்கு நம்ம இவ்வளோ நாள் வந்து யோசிச்சு தயங்கிட்டே இருப்போம். டெஃபினட்டாக இந்த காலகட்டத்தில் பார்ட்டிஷன் ஆகிடும், பார்ட்டிஷன் ஆகணும். அதேமாதிரி ஒரு கூட்டு தொழில் இருக்கீங்க. கூட்டு தொழில் இருக்கிறவங்க ரொம்ப நாளாக கூட்டு பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கூட்டு தொழில் ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருக்கிறவங்க அவங்கவுங்களுக்கு ஒரு செப்பரேட்டைஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அது நல்லதானா? நல்லதுதான். விசுவாவசு வருடம், தமிழ் வருடம், மிதுன ராசிகளுக்கு பிரகாசமான வருடம். நல்ல விதமான பல காரியங்களை ஆரோக்கிய குறைபாடுலேருந்து இருக்கக்கூடிய நீங்கி எல்லா விதமான மகிழ்ச்சியை பெறுவீர்கள். நல்ல உறவுகள் மேம்படும். எதிர்பார்க்கக்கூடிய பண வரவுகள் உங்களுக்கு திடமாக இருக்கும். செல்வத்தில் நம்ம வந்து நல்ல பெரிய முன்னேற்றத்தை பெறலாம். தொழில் முனைவோருக்கு சிறந்த ஒரு பலனை இந்த வருடம் கொடுக்கும்.